சவுச்சவ் மட்டும் இருந்தால் போதுங்க, எவ்வளோ சோறு வேணாலும் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் சவுச்சவ் வச்சு குழம்பு வச்சு பாருங்கள். அடுத்த முறை நீங்கள் கடையில் சவுச்சவ் பார்த்தீங்கன்னா வாங்காமல் வரவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சவுச்சவை நல்லா கழுவிட்டு அதோட தோலை மட்டும் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். மேல் பகுதியில் இருக்க தோலை இந்த மாதிரி நல்லா பீலர் வச்சு சீவிட்டு அதோட இடைகளெல்லாம் நிறைய தோல் கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் நம்ம கத்தி வச்சு சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச சவுச்சவை இதில் சேர்த்துக்கலாங்க. நாம் இப்போ செய்ய போகிற இந்த சவுச்சவ் குழம்பு சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இப்படி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இன்னும் சொல்லப்போனால் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் இதை விட ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாங்க. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு அஞ்சுலேருந்து பத்து உரிச்ச பூண்டு சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பூண்டு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் ஸ்லை வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா நல்லா கீறி சேர்த்துக்கணும். நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துருக்கிறதா இருந்தால் நல்லா பிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. இந்த இப்போ நாம் வச்சுருக்கிற இந்த சவுச்சவுக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாசிப்பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுருந்தேன். பருப்பு நல்லா ஊறி போயிருக்குது. இப்போது இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த பருப்பு மட்டும் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரில் இந்த காய் கூட இந்த பருப்பை சேர்த்துக்கலாங்க. அல்லது பாதி பாசிப்பருப்பும் பாதி துவரம் பருப்பும் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு குக்கர் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது நாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விடணும். ஏற்கனவே பருப்பு நல்லா ஊறி போயிருக்கிறதால பருப்பு நல்லா வெந்துடுச்சு நமக்கு. இப்போ நம்ம கரண்டி எடுத்து இப்படி பார்த்தாவே க அந்த பருப்பு நல்லா மசியும், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். காயும் நமக்கு நல்லா வெந்திருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கர் நம்ம ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த குழம்புல நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, பூரி, இட்லி, தோசை எல்லாமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாம் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு, அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க.
இந்த எண்ணெய் இப்போ நல்லா காயுது. நம்ம கடுகும் ஜீரகமும் நல்லா பொட்டி வரணும். நம்ம குக்கரில் காய் வேக வைக்கும் போதே அந்த பூண்டு வெங்காயம் ரெண்டுமே அதுலேயும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் குக்கரில் சேர்க்கலைன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது கூட கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வாசனை இருக்கும். நாலு வரமிளகாய் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா தாளித்து எடுத்துக்கலாங்க. சூப்பரான நல்லா கம கமக்கிற வாசனையில் ரொம்ப அருமையான ஒரு லஞ்ச் ரெடி பண்ணிட்டோங்க. அதுவும் இந்த ஒரு குழம்பு போதும், நம்ம எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு தடவையாவது சவுச்சவை குழம்பு வச்சு பாருங்கள். அடுத்த முறை சவுச்சவ் வாங்காமல் வீட்டுக்கு வரவே மாட்டீங்க. ஒரு முறை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு வச்சாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு காலையில் நாலு மணிக்கு சாப்பாடு கட்டணும் அப்படின்னா நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பருப்பை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் எழுந்த உடனே இந்த மாதிரி விசில் விட்டு எடுத்து தாளிச்சாவே போதுங்க. ரொம்ப அருமையான ஒரு குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக. கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம கோவக்காய் வாங்கினோம் அப்படின்னா பொரியல் தான் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட சுவையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கோவக்காயை முதல்லையே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம இதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மசாலாவும் நல்லா இறங்கும் உள்ள. அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நான் கோவக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சமையலுக்காக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம போட்ட கடுகு நல்லாவே பொட்டும். நல்லா பொட்டினதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் எடுத்துக்கிட்டாவே போதும். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி கிடைக்கும். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அரை கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கோவக்காயை இதில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கோவக்காயை நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கலாம், அல்லது தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க.
நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கும்போது நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கோவக்காயை பார்க்கலாம். நல்லா வதங்கி இருக்குது. அதே மாதிரி கோவக்காவும் நல்லா வெந்து போயிருக்கு. நமக்கு முழுசாக வேகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கோவக்காய் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வெந்திருந்தாவே போதும். இப்போ நம்ம மறுபடியும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோவக்காவை முதல்லையே நல்லா வதக்கிட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அல்லது ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு டீஸ்பூனுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் உப்பு தேவைப்பட்டால் இன்னும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா ஓரளவுக்கு வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே மசாலாவை கோவக்காய் கூட ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம இதை சேர்க்குறோம். அதனால் மசாலா ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் இந்த டைமில் சேர்க்கணும். இந்த டைம்லேயே நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான விஷயம் தக்காளி. தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கணும். இது நான் சேர்த்துருக்கிறது நல்லா புளிப்புள்ள தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தக்காளி சேர்க்கல அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தோட கால் வாசி அளவுக்கு புளி எடுத்து அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் புளி சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சம் குறைவான அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். குழம்பு நாம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சு கொதிக்க விடணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.